ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். மட்டனில் வந்து இப்போ தான் நம்ம 3 மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்க போகிறோம். தனியா அதுக்கு தேவையான பொருள் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். தனியா இதில் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம சுத்தமாக அரைச்சி வச்சோன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு, அன்னாச்சி மொக்கு ஒன்று ஒன்று எடுத்திருக்கேன். கூடவே 2 காஷ்மீர் மிளகா, 4 4 நம்ம குழம்பு மிளகா எடுத்திருக்கேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்தரைச்சி செஞ்சோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் எந்த மெஷர்மெண்ட்டும் மாறாமல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வந்து 1 கிலோ கறிக்கு தேவையானது தான் இப்போ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1.5 கிலோ 2 கிலோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கணும். இது கூட கசகசா சேர்த்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். கசகசா வந்து மட்டன் குழம்புக்கு கசகசா தான் ஜாஸ்தியாக இருக்கணும், சோம்பு கம்மியாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்கும் போது எடுத்துக்கலாம். அரிசி 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வறுத்தாச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கறி நல்லா நல்லா கொழுப்பு கறியை எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நல்லா க்ளீன் பண்ணி வைக்கணும். பாருங்கள், நல்லா கருங்கறியாக சூப்பராக இருக்குது. நம்ம இந்த மராட்டி மொக்கு, அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா நல்லா மணமாக இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை வந்து எனக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கல. கூடவே கல்பாசியும் சேர்த்துக்கலாம். அந்த ஸ்மெல்லு பிடிச்சா நீங்கள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இது கூட ஒரு அரை மூடியில் பாதி தேங்காய் எடுத்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், அரை மூடியில் பாதி எடுத்துருக்கேன். இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா கொழுப்பு கறி, அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். கறியில் கொழுப்பு ஜாஸ்தியாக இருந்தால் எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். உப்பு அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். உப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா தான், நான் கடையில் வாங்கி எதுவும் சேர்க்கல.
தண்ணி சேர்க்க வேண்டாம், இப்படி பரட்டி விடுங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வறுத்தரைச்ச பொடியே ஒரு மணம் தான் பாருங்கள், எவ்வளோ மணமாக இருக்குது. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகணும், 20 நிமிஷம் வேகணும். அதனால் இந்த தண்ணி எல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்தாச்சு. நல்லா வேகட்டும் இன்னொரு 10 நிமிஷம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று கலந்து வேகட்டும். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கறியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு நம்ம வறுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா இந்த மாதிரி தட்டி சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. அடுப்பு கம்மியாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஒரு அரை தக்காளி இருந்தால் போதும். தக்காளி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குழம்பு சேர்த்துக்கிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி சப்புன்னு இருக்கும். இப்போ மட்டனை சேர்த்துக்கலாம்.
நல்லா முக்கால்வாசி வானிலையிலே வந்துருச்சு. நம்ம இப்போ ஒரு 3 விசில் மட்டும் விட்டுக்கலாம். 3 விசில் விட்டோன்னா நல்லா கொஞ்சம் பஞ்சு பஞ்சாக இருக்கும். அதுக்காக தான். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இருந்தால் நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கும்.